ஆதியாய் நடுவுமாகி அளவில்லா அளவுமாகி பேதியாய் யாகமாகி பெண்ணுமாய் ஆணுமாகி போதியா நிற்கும் தில்லை பொதுநடம் போற்றி போற்றி என்று எல்லாம் வல்ல எம்பெருமானின் பாதங்களை பணிந்து துவங்குகிறேன். அனைவருக்கும் வணக்கம். Channel 5 bhakti அன்பர்களுக்கு முக்தி தரும் பக்தி என்கிற நிகழ்வில் தொடர்ந்து நாயன்மார்களின் வரலாறுகளை நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். தன்னுடைய பக்தியால் முக்தி நிலையை அடைந்த அடியார் பெருமக்களின் வரலாறுகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். அடியார் பெருமக்களின் வரலாறுகளை எல்லாம் தொகுத்த நூலாக periyapuranam இருக்கிறது. இந்த periyapuranam அப்படிங்கிற பெயர் பெற காரணம் என்ன அப்படின்னா, பெரிய புராணமா நீண்ட வரலாறு கொண்டதான்னு கேட்டா நிச்சயமா கிடையாது. ஒரு குறுகிய வரலாறு கொண்ட சின்ன புத்தகம்தான். ஆனால் பெரியவர்களின் புகழை பாடிய புராணம், அதனால்தான் அதற்கு periyapuranam என்று பெயர். அப்படி அந்த பெரியவர்களுள் ஒருவராக இன்றைக்கு நாம் சிந்திக்க இருக்கக்கூடியது ஐயடிகள் நாயன்மார் என்கிற நாயன்மார். இந்த ஐயடிகள் நாயன்மாரை பற்றி சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்கள் சொல்லுகிற பொழுது aiyadigal kadavarkon அடியார்க்கும் அடியேன்னு சொல்லுவார். அப்படிப்பட்ட பெருமைக்குரியவர் தான் இந்த ஐயடிகள் நாயன்மார். இந்த காஞ்சிபுரத்துல பல்லவர் மரபில் தோன்றியவர் இந்த ஐயடிகள் நாயன்மார். இந்த மரபில் தோன்றியவராக இருந்தாலும் கூட அரசராக இருந்தார், சிற்றரசராக இருக்கிறார். இந்த சிற்றரசராக இருந்து ஆலய பணிகளும் என்னென்ன இந்த கோவில்களுக்கு தேவையோ அதை அனைத்தும் செய்து கொண்டு மக்களையும் காப்பாற்றி கொண்டிருக்கிறார் அந்த அரசர். அரசனுக்கு எது ஒரு பணி, எதுங்க உண்மையான பணி, தலையாய பணினா அந்த மக்களை பாதுகாக்கிறவன். இந்த கொடுங்கோலாட்சி செங்கோலாட்சின்னு சொல்லுவாங்க இல்லையா? செங்கோல் ஆட்சினா அந்த ஆட்சியில மக்கள் செழிப்புற்று வாழ்வார்கள். எனக்கு இது இல்லைன்னு அடுத்தவர்கள் கிட்ட போய் நிற்கவே மாட்டார்கள். அதுதான் செங்கோல் ஆட்சி. கொடுங்கோல் ஆட்சினா இந்த பழி தூற்றி இவ அரசன் வந்து கொடியவன் அப்படின்ற ஒரு நிலையில இருந்தாதான் அது கொடுங்கோல் ஆட்சின்னு சொல்லுவாங்க. இப்போ பாண்டிய மன்னன் கூட என்னுடைய செங்கோல் ஆட்சி வீழ்ந்ததுன்னு சொல்லி மடிந்து போவாரு, கண்ணகிக்கு தவறான தீர்ப்பை வழங்கியதால. அப்போ செங்கோல் ஆட்சியை செறிந்தவர் தான், செங்கோல் ஆட்சியை செய்தவர் தான் இந்த ஐயடிகள் என்கிற நாயன்மார். அந்த நாட்டில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் பசி, பஞ்சம், பட்டினி என எல்லா சூழ்நிலைகளும் வருகிற போது கூட அந்த மக்களை தன்னுடைய பிள்ளைகள் மாதிரி பார்த்துக்கிட்டவர். முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறையென்று வைக்கப்படும்னு வள்ளுவர் சொல்கிறார். அப்போ யார் கடவுள் இந்த மக்களுக்குன்னா சரியான முறையை செய்து அந்த மக்களை பாதுகாக்கக்கூடியவன் தான் கடவுளுக்கு ஒப்பானவர் என்று சொல்கிறார். அப்படி கடவுளுக்கு ஒப்பானவராக நிற்கிறார். இந்த கலியுகம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கலியுகத்தினுடைய ஆரம்ப காலம் எப்படியெல்லாம் இருந்திருக்கு. இப்ப கலியுகம் இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலைகளே எத்தனையோ நோய்கள் வருகிறது, எவ்வளவு பிரச்சனைகள் வருது, எத்தனை பிரச்சனைகள் தினந்தோறும் சந்தித்து கொண்டிருக்கிறோம். ஆனால் கலியினுடைய தொடக்கம் எப்படி இருந்திருக்குது? மிக கொடுமையா இருந்திருக்கும். மக்கள் பசியால் பட்டினியால் வாடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த சூழல். ஆனாலும் கூட அப்படிப்பட்ட சூழலில் கூட என்னுடைய மக்கள் ஒருபோதும் பட்டினியால் இருந்துவிடக்கூடாது என்பதற்காக அவர்களுக்கு சோறு போட்டார். அவர்களுக்கு என்ன தேவையோ எல்லாவற்றையுமே செய்து கொடுத்தார். எந்த கஷ்டம்னே தெரியாம வாழ்ந்தார்கள் மக்கள். இந்த கஷ்டம் இந்த கவலை என்பது தெரியாமல் வாழ்ந்த மக்கள் யார் அப்படின்னா, கம்பராமாயணத்துல இப்போ ராவணனுடைய ஆட்சி சொல்லுகிற பொழுது ராவணனின் ராஜ்யம் எப்படி இருந்துச்சுன்னா, அங்க வாழக்கூடிய மக்கள் கவலை என்பதை தெரியாமல் வாழ்ந்தார்களாம். எது கவலைனே தெரியாம வாழ்ந்தார்களாம். அப்படிப்பட்ட ஒரு ஆட்சியை தான் செய்து கொண்டிருக்கிறார் aiyadigal nayanar என்கிற நாயன்மார். இவர் என்ன பண்றாரு, இவ்வளோ விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் கூட, தொடர்ந்து எல்லா விஷயங்களும் செய்து கொண்டிருந்தாலும் கூட, ஏதோ ஒரு விஷயத்தை விட்டுறோமே அப்படின்னா இறை தொண்டை அவர் மறந்துட்டார். இறைவன் மீது அதிகமான அன்பு செலுத்தி அதே சரணாகதி அப்படிங்கிறத அவர் மறந்துட்டு இந்த ராஜபோக வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. இந்த aiyadigal nayanar என்கிற நாயன்மார் இரண்டு மொழியில் வல்லவராக இருக்கிறார், தமிழிலும் வடமொழியிலும். தமிழில் உள்ள இலக்கியங்களை, பக்தி இலக்கியங்களை எல்லாம் படிக்கிறார். வடமொழியில் இருக்கக்கூடிய பக்தி இலக்கியங்கள் எல்லாவற்றையும் தெரிந்து கொள்கிறார்கள். அறிவுடையவர்களாக ஒரு அரசன் இருந்தால் அந்த நாடு எவ்வளவு செழிப்பாக இருக்கும். அப்படி அறிவுடையவனாக அந்த அரசன் இருந்திருக்கிறான். அப்ப எல்லா நூல்களையும் கற்று தேர்ந்தவனாக இருக்கிற பொழுது என்ன பண்றாரு, சிவத்தையும் சிவனுடைய பெருமைகளையும் தெரிந்து கொள்கிறார். இவ்வளவு பெரிய பெருமைகளை கொண்ட சிவபெருமானை, அவருடைய பாதத்தை நாம் இன்னும் பணியாம இருக்கிறோமே, இன்னைக்கு அவருடைய பாதத்தை நம்ம அடையாம இருக்கிறோமே, அதுதானப்பா நிரந்தரமான சொத்து. எது நிரந்தரமான சொத்து? இந்த செல்வம், பொன், பணம், பொன், பொருள் எதெல்லாம் கிடையாது. அந்த இறை பாதம் தான் நிரந்தரமான சொத்து என்பதை இலக்கியங்களை படித்து தெரிந்து கொள்கிறார் இந்த aiyadigal nayanar என்பவர். என்ன பண்றாரு, இந்த தமிழும் வடமொழியிலும் புலமை பெற்றிருந்தாலே அதிகமான இலக்கியங்களை கற்றுக்கொள்ளலாம். அப்படி கற்று தேர்ந்து அவர் என்ன பண்றாரு, இறைவனின் பாதம் தான் இனிமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராஜ்யத்தை யாரிடம் ஒப்படைப்பது, தன்னுடைய அடுத்தது வாரிசு யாராக இருப்பார்கள்? இப்போ ஒரு ராஜாவா இருக்காருன்னா ராஜாவோடுக்கு இளவரசன் இருந்தால் அவனுடைய மகன் இருந்தால் அவன்தான் அடுத்த ராஜாவாக இருப்பான். அப்படி அவருடைய மகனை ராஜாவாக மாற்றிவிட்டு இவர் என்ன பண்றாரு, சிவ தலங்களுக்கு யாத்திரையா போறாரு, பரதேசம் போகிறார். இப்போ நம்ம ஒரு சொல்லை சொல்லுவோம், பரதேசி அப்படிங்கிற வார்த்தைகளை திட்டுவோம். அப்ப பரதேசி அப்படிங்கிற சொல்லுக்கு என்னங்க பொருள் இருக்கு அப்படின்னா, பல தேசங்கள் சுற்றி திரிபவர்களுக்குத்தான் பரதேசி என்ற சொல் இருக்கும். ஆனால் இன்றைக்கும் கூட நாம் அந்த சொல்லை தவறாக புரிந்து கொண்டு அது ஒரு திட்டுவதற்கு உரிய சொல் என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் பரதேசி என்பது பல தேசங்களுக்கு செல்பவர்கள் என்பார்கள். அப்படி பல தேசங்களுக்கு செல்கிற எல்லா விதமான இறையையும் எல்லா விதமான ஆலயங்களையும் போய் கண்டு பார்த்து வணங்கி வணங்குகிறார். எல்லா கோவில்களையும் போய் வணங்கி அந்த இறைவனினுடைய பாதத்தை அடைவதற்கான வழி அதுதான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவர் பயணிக்கிறார். அவருடைய வாழ்க்கையை சொல்லுகிற பொழுது சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்கள் இப்படி சொல்லுவார். மன்னவரும் பணி செய்ய வடநூல் தென்தமிழ் முதலாம் பண்ணுகளை பணி செய்ய பாரளிப்பார் அரசாட்சி இன்னல் என இகழ்ந்து அதனை எழில் குமரன் மேல் எழுச்சி நன்மை நெறி திருதொண்டு நயந்து அளிப்பார் ஆயினார் என்று சொல்லுவார். இப்போ இந்த தொழில்கள் எல்லாம் இப்போ அரசாட்சி செய்கிறேன் அப்படின்னா இதெல்லாம் எனக்கு வந்து இகழ்ந்து இதெல்லாம் ஒரு பணியா? எனக்கு இறைவனின் பாதத்தை அடைவது தானுங்க ஒரு பணி. இந்த உயிர் பிறந்திருக்கு அப்படின்னா இந்த உயிர் இந்த பிறப்பதற்கு என்ன வேலை இருக்கு? இந்த உயிர் அடைவதற்கான ஏதோ ஒரு கட்டளை இருக்கும் இல்லை, ஏதோ ஒரு சாதனை நம்ம செய்யணும் இல்லை. இந்த ஆன்மா யாரை இடத்தில் அடைய வேண்டும்னா இறைவனின் பாதத்தை தான் அடைய வேண்டும். அந்த இறை பாதத்தை அடைவதற்கு பல தேசங்கள் போறாரு. ஒவ்வொரு கோவில்களுக்கும் போய் அந்த இறைவனை கண்ணார பார்த்து வணங்குகிறார். இப்ப நம்ம கோயிலுக்கு போவோம் இல்லைங்களா? ஒவ்வொருத்தரும் கோயிலுக்கு போறோம். கோயிலுக்கு போனது என்ன நினைப்போம்? கடவுளே எனக்கு இதை கொடு அதை கொடு அப்படின்னு சொல்லி இந்த கூட்ட நெரிசல்லையே இறைவனை நாம் பார்ப்பதற்கு மறந்து விடுறோம். இப்ப இறைவனை எப்படிங்க பார்க்கணும்? இறைவனை எதை பார்க்கணும்? இறைவனின் முகத்தை பார்க்கணுமா? அவருடைய கையை பார்க்கணுமா? அவருடைய காலை பார்க்கணுமா அப்படின்னு கேட்டா, இறைவனை நாம் கோவில்களுக்கு செல்பவர்களுக்கு ஒரு செய்தியை சொல்கிறேன். எல்லோரும் நாம் கோவிலுக்கு போறோம், கடவுள் முகத்தை பார்த்து வணங்கிட்டு வந்துடுறோம். ஆனால் கடவுளின் முகத்தை பார்ப்பதை விட கடவுளின் பாதத்தை பார்ப்பதுதான் மிக சிறந்த ஒரு பக்தி செய்வதற்கான ஒரு செயல். ஏன்னா அவருடைய பாதத்தை தானே நம்ம அடையணும், அவருடைய பாதத்தை பற்றி கொள்ளணும், அதுதானே நமக்கான ஒரு தேவையா இருக்கிறது. அவருடைய முகத்தை பார்த்து வணங்கிட்டு வருவோம், முகம் பார்ப்போம், கை பார்ப்போம். ஆனால் இனி கோவில்களுக்கு நம்ம சொல்றோம்னா கடவுளை, இப்போ திருப்பதிக்கு போறோம்னா வெங்கடாஜலபதி இருக்காருன்னா அவருடைய பாதத்தை பாருங்கள். தில்லைக்கு போறோமா நடராஜ பெருமானை பார்க்கிறோமா அவருடைய பாதத்தை பாருங்கள். பழனிக்கு போறோமா முருகரின் பாதத்தை பாருங்கள். அதனாலதான் முருகருக்கு கூட 6 முகங்கள், 6 12 கைகள் இருந்தாலும் கூட கால்களை மட்டும் இரண்டாக வைத்தார். ஏன் அப்படின்னா, இப்போ பக்தன் வேண்டுனானா 12 முகத்துல எந்த முகத்தை அனுப்புறதுன்னு ஒரு சந்தேகம் வருமா? பக்தன் எனக்கு ஏதாவது பிரச்சனைனா இந்த 12 6 முகங்கள்ல எந்த முகத்தை அனுப்புவதுன்னு ஒரு சந்தேகம் இருக்குமா? இப்போ பக்தனுக்கு ஒரு உதவி வேணும்னா அந்த 12 கையில எந்த கையை கொடுக்கறதுன்னு ஒரு அவருக்கு ஒரு குழப்பம் வருமா? ஆனால் பக்தன் வேணும் எனக்கு ஒரு பிரச்சனைன்னு சொல்லி வேண்டுகிற பொழுது ஓடோடி போறதுக்கு 2 கால்கள் வேணும் இல்லையா? 12 கால்களை வைத்த எந்த காலில் ஓடணும்னு யோசிப்பார் இல்லையா? அப்படி 2 கால்கள் இருந்தால்தான் ஓடோடி என் பக்தனை காக்க முடியும் என்று அந்த 2 கால்களை முருகனுக்கு வைத்தார்கள்னு சொல்லுவார்கள். அப்போ இறை தொண்டுல நம்ம இறைவனை வணங்குவது, இறைவனை பற்றி கொள்வது, எதை நம்ம பற்றணும்? பாதங்களை தான். அதனால்தான் வள்ளுவர் சொல்லுவாரு, பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேர்ந்தார். இறைவன் அடியை நம்ம சேரணும், அந்த அடியை நம்ம போய் தொடணும். அதை தான் ஐயடிகள் செய்தார். எல்லா பற்றியும் விட்டுட்டு இறைவனின் பாதத்தை மட்டும்தான் அடைய வேண்டும் என்று பல தேசங்களுக்கு போனார். இறைவன் பாதத்தை பார்த்தார். பாதத்தை பார்த்து பாதத்தை வணங்கி அவர் பாதத்தையே அடைந்தவர் தான் aiyadigal nayanar என்கிற நாயன்மார். இவருடைய வரலாறுகள்ல இருந்து நம்ம வாழ்க்கைக்கு எதை எடுத்துக்கணும் அப்படின்னா, இப்போ நமக்கு ஒரு பதவி கொடுத்துருப்பாங்க, சின்ன ஒரு பதவியாக கூட இருக்கும், நம்ம பணி செய்கிற இடத்துலையோ ஏதோ ஒரு இடத்துலையோ. அந்த பதவியை வைத்து ஆணவமாக வாழ்க்கையில வாழாமல் அந்த பதவியை பணித்தவன் இறைவன். நமக்கு ஒரு கட்டளையை கொடுத்துருக்கான், அதை செஞ்சுட்டு நம்ம கடமையை செய்துட்டு இறைவனின் பாதத்தை அடைவது தானுங்க நம்மளுடைய பணி என்று நம்ம வாழ்க்கையில ஓடணும். இந்த வாழ்க்கையில எவ்வளவு பொன் பொருள் சேர்த்து வைத்தாலும் நாம் போகிற பொழுது எதுவும் கூட வருவது கிடையாது. நாம் போகிற பொழுது ஒன்றே ஒன்று மட்டும்தான் நம் கூட வரும், அது நாம் செய்த பாவமும் புண்ணியமும் தான். அழகா ஒரு அடியார் ஒருத்தர் சொல்லுவாரு, இறைவனால் ஒன்று முடியாதுங்க. என்ன முடியாது? இறைவனால் ஒன்று முடியவே முடியாது. கடவுளால் எல்லாம் முடியும் தானேங்க, முடியாதா? கடவுளால் ஒன்னே ஒன்று முடியாதா? நாம் செய்த புண்ணியங்களை மறுக்க அவரால் முடியாதா? நம்ம செஞ்ச புண்ணியங்களால் புண்ணியங்களை அவரால் மறுக்க முடியாது. நாம் இருக்கின்ற வரைக்கும் மற்றவர்களுக்கு அன்பு செலுத்தி புண்ணியங்களை சேர்த்து இறைவனின் அடியை சேர வேண்டும் என்பதை இந்த வரலாற்றிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.